சரி,
இந்த ஏன் போகும்போது மேலே போகும்போது கை ஓப்பன் பண்ணிட்டு
நல்ல கேள்வி. என்னன்னா, எப்பவுமே பார்த்தீங்கன்னா மூச்சு வெளியே தள்ளணும் அப்படின்னா ஒரு ப்ரெஷர் வேணும். இப்போ பிரசவத்து நேரத்தில் என்ன வலி வரும்?
ப்ரெஷர்.
புஷ் பண்ணுறதுக்கான ஒரு பெயின் வருது இல்லையா? அப்போ ஏன் அது வருது அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம உடம்புல இருந்து வெளியே அனுப்பணும்னா ஒரு ப்ரெஷர் வேணும்.
டாய்லெட் போனால் கூட ப்ரெஷர்.
ஒரு ப்ரெஷர் வேணும். யூரின் போனால் ஒரு ப்ரெஷர் வேணும். நீங்கள் சாப்பிட்றீங்க, உள்ள சாப்பிட்றோம் இல்லையா, அதை அரைக்கணும்னா ஒரு ப்ரெஷர் வேணும். அப்போது ஒரு இயக்கம் உடம்புக்குள்ளே நடக்கணும்னா ஒரு ப்ரெஷர் வேணும். இந்த ப்ரெஷரை அழுத்தி வேகமாக கொடுக்கும்போது ப்ரெஷர் அதிகமாகும், பிளட் ப்ரெஷர் அதிகமாகும். அப்போது இதை எதனால் நம்ம மூடி வேகமாக தட்டுறோம் அப்படின்னா, இந்த பாடியில் ஒரு வைப்ரேஷன் வரும் எக்ஸில் பண்ணும்போது. இந்த வைப்ரேஷன் பிளட் ஃப்ளோவை நல்லா பண்ணிடும், பிளட் சர்க்குலேஷனை நல்லா பண்ணிடும். அதனால தான் நம்ம இது வந்து அடைப்பு எடுக்கிறது, நான் முதல்ல சொன்னேன், அடைப்பெல்லாம் எடுக்கக்கூடிய வேலையை செய்யும். உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் எலிமினேட் பண்ணிடும். மோஷன் பிரச்சனை இருக்குது, காலையில் இதை பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு 10-15 நிமிஷத்தில் அவர் கலைக்கிறோம், கிளியர் பண்ணும். அதனால் ஒரு ப்ரெஷர் வெளியே அனுப்பணும்னா நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல வச்சு அழுத்த சொன்னேன். அழுத்திட்டு நீங்கள் காலை ஓங்கி அடிக்கிறீங்க. அடிக்கும்போது ஒரு அதிர்வு இந்த கால் வழியாக மேலே ஏறும். அந்த அதிர்வை இதோட நாம் நிறுத்தணும், மேலே ஏற்றாம. அந்த அதிர்வு வரக்கூடிய அந்த அதிர்வு, அந்த அலையை இந்த இடுப்போட நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்க. அதனால தான் அந்த இடத்துல வச்சு அழுத்தணும். அப்போ அந்த இடத்துல மட்டுமே நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த லம்பார் போன், அந்த சேக்ரம் ஏரியா, அந்த ஏரியாலாம் ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஒரு மேக்னெட்டிக் தான், இதுவும் ஒரு மேக்னெட்டிக் எனர்ஜி தான். அப்போ அந்த எனர்ஜியை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கால் வழியாக பாதத்தின் வழியாக தட்டி மேலே ஏற்றி அந்த கரண்ட்டை இடுப்பில் ஹோல்டு பண்ணி அங்கேயே சேவ் பண்ணுறோம். அப்போ கிரிப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய நடையே மாறிடும், கெத்தாக மாறிடும். நீங்கள் நடக்கும்போதே அது ஒரு அந்த என்ன சொல்கிறது,
கம்பீரமான நட,
நல்ல பேலன்ஸ் வந்துடும். உங்கள் நடையை பார்த்தோன்னே உங்ககிட்ட யாரும் வர மாட்டாங்க, என்ன அவன் அடிக்கிற மாதிரி வராங்க
ராஜ நட.
சில பேர் நடையிலே அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க.
தெரிஞ்சிடும். நீங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, உங்கள் நடை உங்களுக்கு காட்டிடும்.
சில பேர் இப்படி குனிஞ்சு
அது சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம்,
சடனாக ஏஜ் ஆகிட்டாவே முட்டி கரெக்டாக.
ஏஜ் ஆயிட்டா
அப்போ உங்களுக்கு வந்து அந்த பேக் போன் வந்து உங்களுக்கு நார்மல் ஆகிடும். ரொம்பவும் கான்ஃபிடென்ட்டான சில விஷயத்தை தாண்டி ஒரு வேலை பண்ண, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே அந்த தொழிலில் உங்களுக்கான கான்ஃபிடென்ட் அதிகமாகிடும். எதையுமே முடியாதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு இதை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான அடிப்படை தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசிப்ளின், ஒழுக்கம். இப்போ சார் உள்ள பேசும்போதே முதல்ல சொன்னார், 6000 வருஷத்துக்கு முன்னாலேயே திருமூலர் சொல்லிட்டார். நாம் அதை வாங்கி இப்போ கதை விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லாததே கிடையாது.
தேவராஜ் சார்.
அவர் விஞ்ஞானத்திலிருந்து, மருத்துவத்திலிருந்து, யோகாவிலிருந்து, அறிவியலிருந்து அவர் சொல்லாத விஷயமே கிடையாது. உலகத்துக்கு தேவையான அத்தனை விஷயமும் அவர் சொல்லிட்டார். அவர் சொன்னதான் இப்போ யார் யாரோ ஆராய்ச்சிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் சொன்னதுக்கு அடிப்படையில் வச்சு வந்ததான் பல பல தரப்பட்ட நூல்கள். நான் சொல்லுவேன், திருக்குறளே அதை தழுவி வந்த நூல் தான். இல்லைன்னா பண்ண முடியாது. ஏன்னா திருவள்ளுவரே 2000 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் அவர் அதுக்கெல்லாம் முற்பட்டவர். திருமூலரை பற்றி நீங்கள் பார்க்க போனீங்கன்னா.